வாழ்க்கையை எளிதாக வாழ விரும்புவதாக பத்மபூஷன் விருது பெற்ற நடிகரும் ரேசருமான அஜித்குமார் மனம் திறந்துள்ளார். ஆங்கில செய்தி சேனலுக்கு பேட்டியளித்துள்ள அஜித்குமார், தனது மிகப்பெரிய பலம் பெற்றோர், சகோதரர்கள், மனைவி ஷாலினி மற்றும் குழந்தைகள் என்று கூறியுள்ளார். ஷாலினி தனக்கு தூணாக இருப்பதாகவும், பிரபலமான நடிகையாக இருந்த ஷாலினி தனக்காக நிறைய விஷயங்களை தியாகம் செய்துள்ளார் என்றும் அஜித்குமார் பேசியுள்ளார். தான் பல நேரங்களில் தவறான முடிவுகளை எடுத்திருக்கலாம் என்றும், தனது கடினமான காலங்களில் உறுதுணையாக நின்றவர் ஷாலினிதான் என்றும் கூறியுள்ள அஜித்குமார், தன்னுடைய சாதனைகள் எல்லாம் தனது மனைவி ஷாலினியையே சேரும் என்றும் தெரிவித்துள்ளார். தன் இதயத்திற்குள் தான் ஒரு மிடில் கிளாஸ் தான் என நெகிழ்ந்துள்ள அஜித்குமார், அனைத்து சூழலிலும் ரசிகர்களின் அளவற்ற அன்பு தன்னுடன் இருப்பதாக பேசியுள்ளார். தனக்கு அடைமொழியில் எந்த நம்பிக்கையும் இல்லை என்றும், தன்னை அஜித் அல்லது AK என்று அழைப்பதையே விரும்புவதாக தெரிவித்துள்ள அவர், மற்ற பணிகள் போல நடிப்பதும் ஒரு பணி, நடிப்பதற்கு சம்பளம் வாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று கூறியுள்ளார். புகழ், செல்வம் நமது வேலையின் ஒரு பகுதி என கூறியுள்ள அஜித்குமார், நடிப்பு, கார் ரேஸ், துப்பாக்கிச் சுடுதல் என பல்வேறு விஷயங்களில் ஈடுபடுவதற்கு நண்பர்கள்தான் காரணம் என்றும் பேசியுள்ளார். தான் மிகவும் அதிர்ஷ்டசாலி என்றும், 33 வருடங்களாக வேலையை நேசித்து செய்து கொண்டிருக்கிறேன் என்றும், வாழ்க்கையை எளிதாகவே வாழ விரும்புகிறேன் என்றும் அஜித்குமார் சுவாரஸ்யமாக பேசியுள்ளார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.